அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்துக்கான வங்கி கணக்கு, இந்த மாதத்துக்கான கொடுப்பனவுகள் வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா, இது தொடர்பான முழுமையான விவரங்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட வங்கி கணக்கு, இரண்டாம் கட்ட பெயர் லிஸ்ட், அதாவது பெயர் வந்தவர்கள் தங்களுக்கான வங்கி கணக்கை எப்போது திறக்க வேண்டும், எப்போது தங்களுக்கான முதலாவது கொடுப்பனவு வழங்கப்படும் என்பது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எனவே எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். முதலிலே இந்த எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவு, அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்குகளை வைக்கில் வைப்பில் இடப்பட்டிருக்கின்றதா என்ற சம்பந்தமாக உங்களுக்கு விளக்கம் தர இருக்கின்றோம். அதாவது இதற்கு ஏற்கனவே அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. எட்டாம் மாதம், அதாவது இந்த மாதம் ஆறாம் தேதி அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. வழமை போல எப்போதும் போலதான் மாத இறுதியில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதம், அதாவது எட்டாம் மாதம் இதே போல தான் இருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் பார்க்கின்ற போது இருபது, இருபத்தி ரெண்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் நீங்கள் இந்த கொடுப்பனவுகளை எடுத்திருப்பீர்கள். அதுபோல தான் இந்த மாதமும் அந்த கொடுப்பனவுகளை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அதனால் க அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா என்று செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போக வேண்டும். அஸ்வெசும வைப்பில் இடப்பட்டிருந்தால் இந்த மாத இறுதிக்குள் அதாவது கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் எப்போது எடுக்கலாம் என்ற சந்தேகங்கள் உங்களுக்கு தேவை இல்லை. அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருந்தால் வங்கிகளில் இம்மாத கணக்கு இம்மாத கொடுப்பனவுகளை நீங்கள் மாத இறுதி வாரங்களில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த பிரச்சனை எல்லோருக்கும் ஆவலுடன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட பெயர் லிஸ்ட் வந்தவர்கள் இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்காரருக்கு வங்கி கணக்கு எப்போது திறப்பார்கள், அதற்கான முதலாவது கொடுப்பனவு எப்போது வழங்கப்படும் என்பது சம்பந்தமாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வங்கி கணக்கை திறப்பதற்கு அதற்கான கடிதங்களை எங்கே பெற வேண்டும் என்று ஒரு ஆவலுடன் இருப்பீர்கள். இது தொடர்பாக புதிய பல விடயங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த வங்கி இரண்டாம் கட்டத்தில் மேன்முறையீடு செய்தவர்கள் இதனூடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் மற்றும் எந்தவித ஆட்சேபனைகளும் தெரிவிக்காமல் ரெண்டாம் கட்டத்தில் பெயர் பட்டியலில் நேரடியாக வந்து அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கை திறக்க வேண்டும். அது இதற்கு பல நடைமுறைகள் இருக்கின்றது. உங்களுடைய வங்கி கணக்கை நீங்கள் திறக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்கு நீங்கள் நலன்புரி கிளைகளை நாட வேண்டும். நலன்புரி கிளைகளிற்கு சென்று உங்களுடைய பெயர்களை சரிபார்த்து அதன் பின்னர் உங்களுடைய வங்கிக் கணக்கை திறப்பது தொடர்பான கடிதத்தை நலன்புரிகள் நலன்புரிகள் நன்மைகள் நலன்புரிகள் நன்மைகள் கிளைகளிலே இருந்து அதற்கு பொறுப்பான அதிகாரிகளிடமிருந்து அந்த கடிதத்தை நீங்கள் பெற வேண்டும். கடிதத்தை பெ பெற முடியும். இந்த கடிதத்தின் ஊடாகத்தான் நீங்கள் உங்களுடைய வங்கிக் கணக்கை திறக்க வேண்டும். அதனால் இந்த முறை புதிய பல நடைமுறைகள் கையாளப்படுகின்றன. வங்கிகளில் வங்கிக் கணக்கை திறக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய அடையாள அட்டை முக்கியம். அதாவது வங்கிக் கணக்கை நீங்கள் திறக்க வேண்டும் என்று சொன்னால் ஓராம் கட்டத்தில் இந்த தேசிய அடையாள அட்டை முக்கியம் பெறவில்லை என்று சொல்கின்றார்கள். அதாவது நீங்கள் வங்கி கணக்கு இல்லாவிட்டாலும் அந்த கணக்கை திறந்ததாக கூறுகின்றார்கள். எனவே இந்த முறை இரண்டாம் கட்ட அந்த அஸ்வெசும கொடுப்பனவு நபர்களுக்கு, ஆனால் இந்த முறை தேசிய அடையாள அடையாள அட்டை என்று முக்கியத்துவம் பெறுகின்றது. நீங்கள் கண்டபடி வங்கிகளில் எல்லா வங்கிகளிலும் கணக்கை திறக்க முடியாது. குறிப்பிட்ட சில நான்கு வங்கிகளில் மட்டும்தான் இந்த வங்கி கணக்கை திறக்க முடியும். அஸ்வெசும அந்த அஸ்வெசும நலன்புரிகள் சபையால் தெரிவிக்கப்படுகின்ற இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, பிரதேச அபிவிருத்தி வங்கி என்று சொல்லி இந்த மூன்று வங்கி, இந்த நான்கு வங்கிகளில் ஏதாவது ஒரு வங்கியில் நீங்கள் வங்கி கணக்கை திறந்து உங்களுடைய கொடுப்பனவுகளை பெறலாம். அந்த இந்த இந்த வங்கிகளில் மட்டுமே ரெண்டாம் கட்ட அஸ்வெசும கணக்கை திறக்க வேண்டும். இந்த நான்கு வங்கிகளுக்கு வங்கிகளுக்கு சாதகமான ஏதாவது ஒரு உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற வங்கிகள நான்கில் ஒரு வங்கியில் நீங்கள் திறக்க முடியும். இந்த கணக்கை திறக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆரம்ப பணம் எவற்றையும் செலுத்த வேண்டியதில்லை. அதாவது ஒரு வங்கி கணக்கில் ஒரு வங்கியில் ஒரு கணக்கை திறப்பதற்கு ஆரம்பமாக ஐநூறு ரூபாயோ அல்லது ஆயிரம் ரூபாயோ வைப்பிலிட வேண்டும். ஆனால் இதற்கு அந்த நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை. பிரதேச செயலகத்தில் இருந்து பிரதேச செயலகத்தினுடைய அஸ்வெசும கிளைகளிலிருந்து தந்த கடிதத்தை கொண்டு வந்து செய்கின்ற போது இந்த நடைமுறை பின்பற்றப்படுகின்றது. இன்னொரு விடயம், பயனாளி தன்னுடைய சொந்த பெயரில் திறக்க முடியாவிட்டாலும் இந்த முறை வேறொருவரின் பெயரில் திறப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது பயனாளியின் பெயரையும் வேறொரு பேருவன் பெயரையும் இணைத்து ஜாயிண்ட் அக்கவுண்ட் என்று சொல்வார்கள், இணைப்பு அக்கவுண்ட். அந்த வேறொருவரின் பெயர் என்பது உறவுக்காரராக இருக்கணும், அவருக்கு நெருக்கமானவர்களாக இருக்கணும், அவரால் அனுமதிக்கப்பட்டவராக இருக்க வேண்டும். வங்கி கணக்கை திறந்த பின்பு பிரதேச செயலகத்துக்கு நீங்கள் திரும்பவும் செல்ல வேண்டும். அதாவது பிரதேச செயலகத்திலிருந்து வங்கி கணக்கை திறக்கும்படி ஒரு கடிதத்தை தந்திருப்பார்கள். அந்த கடிதத்தை கொண்டு வந்து வங்கி கணக்கை திறந்திருப்பீர்கள். அந்த வங்கி கணக்கை திறந்த புத்தகத்தை வங்கிக்காரர்கள் உங்களுக்கு தந்திருப்பார்கள். அந்த புத்தகத்தினுடைய முகப்புகளை பிரதி எடுத்து போட்டோ காப்பி, அதாவது பிரதி எடுத்து போட்டோ அதாவது போட்டோ காப்பி செய்து மீண்டும் அந்த அந்த போட்டோ காப்பியை பிரதேச செயலக நலன் நலன்புரியல் கிளைகளில் ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறு ஒப்படைக்கப்படுகின்ற போது உங்களுடைய அந்த கணக்கிலக்கம் ஆக்டிவ் ஆக்கப்படும். அதன் பிறகுதான் தேசிய நலன்புரிகள் சபையால் அந்த கணக்குக்கு உங்களுக்கு முதலாவது வார முதலா முதலாம் மாத கொடுப்பனவுக்கான பணம் வைப்பிலிடப்படும். அது மேலும் ஓராவது மாத கொடுப்பனவு எப்போது வழங்கப்படும் என்பது சம்பந்தமான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் நாங்கள் அதையும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.